எங்கே செல்கிறது தமிழகம்? பாலியல் தொழிலில் பள்ளி குழந்தைகள். ஒரு அரசு குற்றங்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்கும் போதெல்லாம் அது கற்பனைக்கு அப்பாற்பட்ட விபரீதங்களில் போய் முடிவதை காண முடிகிறது. கடந்த சில காலமாகவே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்பதற்கு சான்றாக பல நிகழ்வுகள் அரங்கேறியுள்ளன. சாராயம் மற்றும் கஞ்சா போதையில் பல சட்ட ஒழுங்கு சீர்கேடுகள் நடந்ததை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வெளிப்படையாக பொதுமக்களை அச்சுறுத்தும் விஷயங்களுக்கு கூட எந்தவித இரும்பு கரம் கொண்ட நடவடிக்கையும் அரசு எடுக்க தயங்குவதால் இப்போது இப்படி சமூக சீரழிவு குற்றங்களும் பெருக ஆரம்பித்துள்ளது. பள்ளி குழந்தைகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய பெண்ணை இப்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். அந்த செய்தியை பற்றி நாம் படிக்கும் ஒவ்வொரு வரியும் நம்மை பதபதைப்புக்கு உள்ளாக்கிறது. எங்கோ ஒரு மூலையில் நடந்த ஒரு சம்பவம் இல்லை, நம்முடைய தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையில் நடந்துள்ளது. முப்பத்தி ஏழு வயதான ஒரு பெண் தன்னுடைய மகளின் சக பள்ளி தோழிகளை இந்த செயலில் ஈடுபடுத்தி இருக்கிறாள். அவளுடைய டார்கெட் எல்லாம் ஏழை பெண்களும் மிடில் கிளாஸ் பெண்களும் தான். டான்ஸ் கற்றுக் கொடுக்கிறேன், மேக்கப் போட சொல்லிக் கொடுக்கிறேன், அதன் மூலம் உங்களுக்கு பார்ட் டைம் சம்பளம் கிடைக்கும் என்றெல்லாம் பசப்பு வார்த்தைகளை கூறி பள்ளி மாணவிகளை வெளியூருக்கு எல்லாம் அனுப்பியிருக்கிறாள் இந்த ராட்சசி. ஒரு கட்டத்திற்கு மேல் அந்த குழந்தைகள் இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று நினைத்தால் உன்னுடைய வீடியோவை பெற்றோருக்கு அனுப்பி விடுவேன் என்றும் மிரட்டியிருக்கிறாள். இந்த பதிவு பெற்றோர் மற்றும் மாணவர்களுக்கும் இருவருக்குமானது. முதலில் மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். எவ்வளவு பெரிய உயிர் போகிற பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய மான பிரச்சனையாக இருந்தாலும் அதை பெற்றோரிடம் தைரியமாக எடுத்து சொல்லுங்கள். மிஞ்சி மிஞ்சி போனால் திட்டுவார்கள், கோபம் தலைக்கேறினால் அடிக்கவும் செய்வார்கள். பிறகு உங்களுடன் சேர்ந்து அவர்களும் அழுவார்கள். ஆனால் மாணவ மாணவிகளே, உங்களுக்கு கடைசி வரை உங்கள் பெற்றோர்தான் துணை நிற்பார்கள். அதை விட்டுவிட்டு நானே தனியாக பிரச்சனையை சமாளித்துக் கொள்கிறேன் என்றெல்லாம் நினைத்தால் அதிலிருந்து மீள முடியாத சிக்கலில் உங்களை தள்ளிவிடுவார்கள் எதிரில் இருப்பவர்கள். எப்படியும் நீங்கள் பெற்றோரிடம் சொல்ல மாட்டீர்கள் என்ற தைரியம்தான் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு மூலதனம். அடுத்ததாக பெற்றோர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், குழந்தைகளிடம் நிறைய பேசுங்கள். உங்களிடம் எதை வேண்டுமானாலும் பகிர்ந்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கையை முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு கொடுங்கள். குழந்தைகள் எங்காவது செல்கிறார்கள் என்றால் நீங்களும் அவர்களோடு சென்று நேரம் செலவிடுங்கள். குழந்தைகளை வேட்டையாடும் நரிகள் உலாவுகின்றன. அதுவும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ள இந்த காலத்தில் சின்ன சின்ன குற்றங்களும் இப்போது மெகா சைஸில் நடைபெற ஆரம்பித்துள்ளன. மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய அரசு தூங்கிக் கொண்டிருக்கையில் நம்முடைய குழந்தைகள் விஷயத்தில் நாம் தூங்கிக் கொண்டிருக்க முடியாது.